அனைவருக்கும் வணக்கம். பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களையும் இன்றைக்கு சந்தித்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை அவர்கள் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டார்கள். அது பற்றிய ஆய்வுக்காக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
முன்னாள் முதலமைச்சர் வந்து அதிமுக பாஜக இடையே ஏற்கனவே வந்து கூட்டணி இருந்தது. இந்த நிலையில தான் அவங்க வந்து இன்னைக்கு வந்து கூட்டணி
அதாவது அதிமுக
அதிமுக பாஜக இடையே வந்து ஏற்கனவே மறைமுகமா கள்ள கூட்டணி இருந்தது. அது வந்து அந்த கூட்டணி இன்னைக்கு வந்து உறுதியா உறுதிப்படுத்தப்பட்டது.
தொண்ணூத்தி ஒன்பதுல திரு ஸ்டாலின் அவர்களின் அப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்திருந்தாரு. அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருக்கிறது. அதனால இந்த கூட்டணி எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் பலப்படுவதை பார்த்து அவர்கள் அச்சத்தில் இருப்பவெல்லாம் அவர் பேசுறார். அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும்.
புதிதாக பொறுப்பேற்ற தமிழக பாரதிய ஜனதா தலைவர் மேடையில பேசியிருக்கார். இரட்டை இலைக்கு மேல வந்து தாமரை மலர்ந்தே தீரும். இதை எப்படி சார் பாக்குறீங்க? இரட்டை இலையை அழித்துட்டு தாமரை மலரும்.
அப்படி சொல்ற ஒரு பூ மலருதுன்னா இலைக்கு மேலதான் மலரும். நம்ம சாதாரணமா பார்த்திருக்க செம்பருத்தி பூவோ எந்த பூவோ அவர் வந்து அதை ஒரு உவமையா சொல்றாரு, அவ்வளவுதான். அதை அழுத்திட்டு போறதுக்கு இப்ப குளத்திலே பாத்தீங்கன்னா இலை மேலதானே பூ இருக்கும். அதனால இலையை அமுக்க அடிக்க போதா அது கிடையாது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில மேலும் கட்சிகள் இணைவதற்கு வாய்ப்பு.
உறுதியாக எந்தெந்த கட்சியெல்லாம் திமுக என்கிற தீய சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, மக்கள் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில அவதி வருகிறார்கள், இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருமே எங்கள் கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வருவார்கள், பொறுத்திருந்து பாருங்கள்.
முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் வந்து கடந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இணைந்திருந்தார். இந்த நிலையில அவர் இந்த கூட்டணி
ஏற்கனவே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு விளக்கமா பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. திரும்ப திரும்ப அதே கேட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காரு.
மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுக முதலமைச்சர் வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆக வருவார் அப்படின்னு சார்.
ஏன் அன்னைக்கு அமித்ஷா அன்னைக்கு சொல்லியிருக்காரு, தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதன் அர்த்தம் என்னவோ அதுதான் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
ஆரம்பத்துல இருந்து அம்மாவோட ஆட்சியை வந்து கொண்டு வருவோம்னு சார் சொல்லிக்கிட்டு வர்றீங்க. நீங்க வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆகணும்னு பாஜக மாநில தலைவர் சொல்றாரு. அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆரம்பத்திலிருந்து
அம்மாவோட ஆட்சியை வந்து நாங்களே கொண்டு வருவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சார் சொல்லிட்டு வர்றீங்க.
ஆனா இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து கட்சிக்கு துரோகம் பண்றதாக ஆரோப்பம் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாயகர் வந்து அவர் வந்து முதலமைச்சர் அப்படின்னு.
நமக்குள்ளார பங்காளி சண்டையெல்லாம் தாண்டி தமிழக தமிழகத்தின் நலன் கருதி புரட்சி தலைவர் இதய தெய்வ அம்மா அவர்களால் தீய சக்தி என்று நமக்கெல்லாம் அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது முதல் கடமை. அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைகிறோம்.
ஆரம்பத்துல இருந்து நீங்க ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க.
ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அது வந்து எப்பயுமே இருப்பாங்க.